தென்னாங்கூர் அரசு கலைக்கல்லூரி முன்பு கௌரவ விரிவுரையாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தென்னாங்கூர் ஊராட்சியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளராக 20க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் கூறியது, கடந்த 10 ஆண்டுக்கு மேலாக கௌரவ விரிவுரையாளராக பணியாற்றி வரும் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், பல்கலைக்கழக மானியக்குழு பரிந்துரைத்துள்ள ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், பணி பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும், உயர் நீதிமன்றம் ஆணையிட்டுள்ள நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.